வணக்கம், நான் yoganand pandian பேசுகிறேன். exit poll நேற்று வெளியாகி இருக்கிறது. அதில் பெரும்பாலான exit poll நடத்துகின்ற பெரிய புகழ்பெற்ற நிறுவனங்கள் modi பிரதமராகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதாகவே மக்கள் தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள் என்று கணித்திருக்கிறார்கள். இது ஒரு கணிப்பு தான். அந்த கணிப்பு செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள் விலை போகிவிட்டார்கள், அவங்க ஒரு சார்பாக ஒரு கட்சி சார்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டு உண்டு. tamilnadu பொறுத்த வரைக்குமே லயோலா காலேஜ் மாணவர்கள் இயக்கத்தினர் exit poll செய்து மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில முயற்சிகளை செய்வாங்க. அவங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்னா, பெரும்பாலான நேரத்தில் திமுக ஆதரவாக தான் இருக்கும். அப்பட்டமாக திமுக ஆதரவோட போன பாராளுமன்ற தேர்தலில் ஒரு கணிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் அது பொய்யாக போனது. இந்த முறை அதே லயோலா காலேஜ் மாணவர்கள் modi மீண்டும் பிரதமராக வருகிறார், annamalai ஜெயிக்கிறார், இது போன்ற கணிப்புகளை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான கணிப்பு செய்யக்கூடிய நிறுவனங்கள் ஒன்று கூட காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கணிப்பை வெளியிடலை. இப்போ உடனே திமுகவுடைய சரவணன் அண்ணாதுரையெல்லாம் இது ஒரு ஜோக், இது மாதிரி ஒரு விஷயமே இல்லை, மக்கள் கருத்து கணிப்புங்கிறதெல்லாம் ஒரு ஜோக், அதெல்லாம் நம்ம மதிக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரி மனசை தேர்த்திக்கிறதுக்காக பேசிக்கிறாங்க. அடுத்த 2 நாள் அவங்களால ஏற்றுக்க கூட முடியலை பாஜக தான் ஜெயிக்க போகுதுங்கிற விஷயத்த. ஏன்னா ஒரு பேச்சுக்கு ஒரு பொய்யா கூட யாரும் காங்கிரஸ் ஜெயிக்கும்னு தைரியமாக சொல்ல துணியலை. அந்த அளவுக்கு தான் காங்கிரஸோட நிலைமை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் tamilnadu திமுக கிட்டத்தட்ட 90% க்கு மேற்பட்ட இடங்களில் ஜெயித்து விடுவார்கள்ன்ற ஒரு கணிப்பையும் சொல்லியிருக்காங்க. அதிமுக 0 இல்லை ஒரு 2 சீட்டோ ஜெயிக்கலான்ற ஒரு கணிப்பு வெளியிட்டிருந்தாலும் அதிமுக இந்த தடவை மொத்தமாக தோற்று விடுவார்கள், வாஷ் அவுட் ஆகி வேனிஷ் ஆகுன்ற மாதிரி எந்த ஒரு தொகுதியிலும் அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. அதிமுக ஒட்டுமொத்தமாக தோல்வி அடைஞ்ச பிறகு அந்த கட்சி கலகலத்து போகும். வெறும் லாப நஷ்டம் கணக்குகளை மட்டும் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் அங்கே அதிமுகவுடைய கூடாரமாக போயிட்டுருக்கு. பாஜகவுக்கு இந்துத்துவ கொள்கை இருக்குது, திமுகவுக்கு நாத்திக கொள்கை இருக்குது, அதிமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு கொள்கை இல்லாத ஒரு கட்சியாக அதிமுக போயிட்டுருக்கு. கொள்கை இல்லாமல் இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் திமுகவை போன்றே ஒரு கொள்கை நிலைப்பாடு இருப்பது போல காட்டிக்கொள்ள அதிமுக முயற்சித்துட்டு வருது. எஸ்டிபிஐ கூட கூட்டணி வச்சிருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக ஜெயலலிதா திராவிட சிந்தனைகள் கொண்டவர், அவர் இந்துத்துவவாதி அல்ல அப்படின்னு ஒரு பச்சையான பொய்யை துணிஞ்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயலலிதா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் சொல்லி தான் இவங்களால ஓட்டே கேட்க முடியும். சுயமாக இவங்களுக்குன்னு ஒரு மக்கள் ஆதரவு எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஜெயலலிதாவால் கிடைத்த வெற்றி, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது கிடைத்த வெற்றியை வைத்துக்கொண்டு ஆட்சி கட்டிலில் நீண்ட நெடிய காலம் இருந்தாங்க. அதற்கு அன்றைக்கு பாஜகவுடைய ஆதரவு தேவைப்பட்டது. பாஜகவுடைய மத்திய அரசு என்ற தன்மையிலான ஆதரவு, கட்சி தலைவர்களுக்கு ஆட்சி நடத்துவதில் ஏற்படக்கூடிய முக்கியமான அறிவுரைகள் அன்றைக்கு தேவைப்பட்டது. ஆட்சி கலையாமல் இருப்பதற்கு அன்றைக்கு ஆளுநருடைய ஆதரவு தேவைப்பட்டது. ஏன்னா ஸ்டாலின்லாம் அப்போ எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஆக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கக்கூடிய பேட்டிகள் நூற்றுக்கணக்கில் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்கு, சின்ன சம்பவம் தான், ஒரு பஸ்ஸு டயர் வெடித்தா கூட, ஒரு சிறிய வன்முறை நடந்தாலோ, ஒரு கொலை நடந்தாலோ, எது நடந்தாலும் அரசு தரப்பில் அது தவறுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறோன்னு காட்டிக்கிறதுக்காக ஸ்டாலின் உடனடியாக அதிமுகவை கடுமையாக சாடி பேசிகிட்டு இருந்தார். அப்போல்லாம் bjp யுடைய ஆதரவு அதிமுகவுக்கு தேவைப்பட்டது. ஆனால் அதிமுகன்ற கட்சியை மொத்தமாக கைப்பற்றுகிறேன் அப்படிங்கிற அந்த ப்ராசஸில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை விட்டு விலகி சென்றார். அவருக்கு என்ன பயன்னா, பாஜக உடைய அறிவுரைகள் எல்லாத்தையும் நம்ம கேட்டு நடந்தோம்னா நாளைக்கு கட்சியில் வேற ஒருத்தர தலைவராக வை அப்படின்னா நம்ம அதையும் கேட்டு தான் ஆகணும், அதெல்லாம் சரியாக இருக்காது. அதுக்காக முதல்லையே இவங்களை கட் பண்ணிட்டா நல்லது, நம்ம இஷ்டமாக நம்ம செயல்படலான்னு முடிவு பண்ணார். இப்போ 4.5 வருஷம் ஆட்சி பண்ணும்போது அவங்க பண்ண உதவியெல்லாம் மறந்துட்டு modi மூன்றாவது முறையாக பிரதமராவதற்கு தேர்தலில் போட்டியிடுகிற போது ஒரு முக்கியமான கட்டம். எப்போவுமே இரண்டாவது தடவை மூன்றாவது தடவைங்கும் போது மக்களுடைய ஆதரவு இருந்தாலும் அதில் எதிர்கட்சிகளுடைய வாதம் பெருசாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஆளுங்கட்சியுடைய தவறை சித்தரித்து அவங்க பிரச்சனைகளை பெருசு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ மூன்றாவது தடவை ஜெயிப்பதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான சூழ்நிலையில் அதிமுக பாஜகவுக்கு உதவாமல் துரோகம் செய்தது. அவங்களுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய Annamalai யை எதிர்த்து பேசுகிறேன் பேர் வழின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், என்னட்ட கேட்டால் அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே இரண்டாம் கட்ட தலைவர் தான். அப்போ தலைமைன்னு ஒன்று இல்லை அந்த கட்சியிலலாம். அப்படி இருக்கும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் Annamalai அவர்களை விமர்சித்து பேசுகிறது ஒரு பெரிய டேமேஜ் கிரியேட் பண்ணுச்சு. இப்போவும் தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் நல்ல நிறைய சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு உருட்டக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எஸ்.வி. சேகர், சுமந்த் ராமன் இவங்கெல்லாம் கேட்டால் நாங்கள் இந்துத்துவவாதி, நடுநிலைவாதி, ஜெர்னலிஸ்ட்டுன்னு பொய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க எல்லாருமே துரதிருஷ்டவசமாக பிராமணர்களாக இருக்காங்க, அது வேறு விஷயம். இப்போ என்னுடைய பார்வையில் ஆட்சிக்கு modi வருவது உறுதியாகிவிட்டது. இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும்னா, அதிமுகவை பாஜக படுத்துகிற பாட்டில் திமுக நடுங்கணும். நான் அதிமுக துரோகம் செய்த கட்சி, அதுவும் திராவிட கொள்கையில் இருப்பதாக காட்டிக்கொள்ள முயற்சித்துட்டு இருக்கு. ஜெயலலிதா எப்பேற்பட்ட இந்துத்துவவாதிங்கிறதையே மறைக்க துணிந்து போன அதிமுகவை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாத அளவுக்கு கடுமையான முறையில் அதிமுக என்ற கட்சியை ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு பாஜக வந்திருக்கு. 2026 கூட்டணிக்கு இவங்கெல்லாம் தேவைப்படுவாங்க, அப்பமாவது சேர்ந்து செயல்படலாம் அப்படின்ற வாதத்துக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றியோ தோல்வியோ அது பாஜக தனித்தே சந்தித்து கொள்ளலாம். ஏன்னா இந்த முக்கியமான நேரத்திலேயே உதவாத இந்த உதவாக்கரைகள் இனி தேவைப்பட போவதில்லை. ஆகவே பாஜகவுடைய முதல் எதிரியாக இனி இருக்க வேண்டியது அதிமுக தான். பாஜகவுடைய வெற்றிகளை தட்டி பறித்ததற்கு காரணமாக இருந்த அதிமுக தலைவர்கள் செய்த ஊழல், கொலைகள் இது எல்லாத்தையும் விரைவாக விசாரித்து அந்த கட்சியை இல்லாமல் கூண்டோட ஒழிச்சு கட்டணும். மற்ற சிறிய அடிப்படைகளாக இருக்கக்கூடிய naam thamizhar இதெல்லாம் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முயற்சியை கூட எடுக்காத ஒரு அற்ப நிலையில தான் இருக்காங்க. மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற மாதிரி ரொம்ப சாதாரண ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அவருடைய அரசியல் நிலைப்பாடு வெறும் ஈழத்தமிழர்களுடைய பணத்தை வசூல் செய்து அனுபவிப்பதிலேயே தான் குறியாக இருக்குன்றத மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆகவே இப்போது நேரடி எதிரியாக பாஜக அதிமுகவை பாவித்து அதிமுகவை கலகலக்க வைக்கும் வகையில் அங்கே இருக்கிற முக்கிய தலைவர்கள் அனைவரையும் பாஜகவில் சேர்த்து அதிமுகவை ஒழித்து கட்டும் வேலைகளை முழு மூச்சாக பாஜக செயல்பட வேண்டும். annamalai அவர்களை எதிர்த்து பேசிய ஜெயக்குமார் போன்ற தலைவர்கள் அரசியல் வாழ்க்கையிலிருந்தே ஒதுங்கும் அளவிற்கு அவர்களுக்கு கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்பட வேண்டும். அவங்க அரசியலில் இருந்து மக்களுக்கு ஒன்றும் பெருசாக செய்யவும் இல்லை. வாரிசு அரசியல் பண்ணுறதை தவிர வேறு வேறு பெரிய ஸ்ட்ராட்டஜி எதுவும் அவங்ககிட்ட இல்லை. ஆகவே அதிமுகவுடைய ஓட்டுக்கள் பாஜக பக்கம் வரும் வண்ணம் அதிமுகவை ஒழித்து கட்டக்கூடிய வேலைகளை பாஜக மிக தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். இனி ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களை கட்சி பாஜகவை சேர்ந்தவர்கள் பேசும் விதமாக பேச வைக்க முயற்சி எடுக்க வேண்டும். இந்த திராவிட சிந்தனைகள், பெரியார் நல்லவர், அந்த மாதிரியான பேச்சுக்கள் யாராவது பேசினால் கட்சியை விட்டு நீக்குகிறேன்னு அவங்கள வெளியே அனுப்பிடணும். இந்த புல்லுருவித்தனமான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் தேவையே படமாட்டார்கள். ஆக பாஜக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பல இருக்கின்றன. என்னுடைய பார்வையில் பாஜக பதவிக்கு வந்த பிறகு இதுவரை இருந்ததை விட மிக ஆக்ரோஷமான ஒரு நிலைப்பாடுகளை பாஜக எடுக்கும். மத்திய அரசு தரப்பிலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சட்டங்களை மிக வேகமாக செயல்படுத்த வேண்டும். இந்தியாவை இந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும். ஏன்னா உலகத்தில் எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருக்குது, கிறிஸ்தவ நாடுகள் இருக்குது. அவங்கெல்லாம் இந்தியாவுக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு இந்து நாடுன்னு முடிவானால் தானே இவங்க பேசுகிறத நிறுத்த முடியும். இந்து மக்களை வாழ விடாத அளவுக்கு உள்ள சட்டங்களை நீக்க வேண்டும். பொது சிவில் சட்டம் வருவதை விட இந்து மக்களுக்கு ஆதரவான சட்டங்கள் வர வேண்டும். ஏன்னா இந்த நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான சட்டம், முஸ்லீம்களுக்கு ஆதரவான சட்டம் இப்போ நிறைய இருக்குது. இந்துக்கள் பெரும்பான்மை இருக்கும்போதே இந்த வேலையெல்லாம் அவங்க செய்தது தவறு. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் பாஜக எல்லாரும் சமமானவர்கள்னு சட்டம் கொண்டு வராங்க. என்னட்ட கேட்டால் எல்லாரும் சமமானவர்கள்ன்றதை விட இந்துக்கள் மேன்மையானவர்கள்ன்ற அளவுக்கு சட்டம் கொண்டு வந்தே ஆகணும். Offensive is the best defence டாக்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நான் என்னை மட்டும் பாதுகாத்துக்கிறேன், அந்த முயற்சியில் மட்டும் ஈடுபட்டால் பாதுகாத்துக்கிட்டு தானே இருப்பேன், என்னை அடிக்க மாட்டேன்லன்னு தைரியத்தில் எல்லாரும் அடிக்க வருவான். இப்போ எதிரிகள் நம்ம தாக்கப்படுவோமோ அப்படிங்கிற அளவுக்கு அஃபென்சிவாக நம்ம செயல்பட்டாதான் அவனை காப்பாற்றிக்கிறதுல குறியாக இருப்பானே தவிர நம்மளை தாக்குறதுக்கு யோசிக்க கூட மாட்டாங்கிறது தான் உண்மையான ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும். அந்த வகையில் இத்தனை காலமாக ஏமாளிகளாக இருந்த இந்துக்கள் உடனடியாக இதை விட சிறந்த தருணம் வராது. இந்துக்களுக்கு ஆதரவான சட்டத்தை modi அவர்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறாததற்கு சன் டிவி, கலைஞர் டிவி உள்ளிட்ட திராவிட ஊடகங்கள் 90% தமிழகத்தில் இருக்கிறது திராவிட ஊடகங்கள் தான். எல்லாருக்குமே அவங்க பணம் கொடுக்குறாங்க. திமுக ஆதரவு செய்திகளை மட்டும்தான் வெளியிடுறாங்க. திமுகவுடைய பேர் கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்தாலும் அந்த அநியாயத்தை வெளியே சொல்லாமல் மூடி மறைக்கக்கூடிய வேலைகளை தான் இன்றைய ஊடகங்கள் செய்கிறாங்க. ஆகவே தமிழகத்தில் இந்த ஊடகங்களுடைய லைசன்ஸ் சிலவற்றை பறிமுதல் செய்ய வேண்டும். ஊடகம் நடத்துகிறன்ற பேரில் கட்சி சார்பாக நடத்தக்கூடிய தொலைக்காட்சிகள் பொய் செய்திகள் நிறைய வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பொய் சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கக்கூடிய, விவாதம் பண்ணுறேன்ட்டு பாஜக நபரை கூப்பிட்டு வந்து அவர் தரப்பு நியாயத்தை சொல்லவே விடாமல் திமுகவுடைய அல்லக்கைகளை வந்து பேச விட்டு, அவன் இல்லாத நியாயமில்லாத விஷயத்த சத்தமாக பேச விட்டு, பாஜக தரப்பு இந்துக்கள் தரப்பு நியாயத்தை வெளியே சொல்வதற்கு உள்ள அந்த விவாதத்தை நிறுத்துகிற வகையில் நன்றி வணக்கம்னு முடிக்கக்கூடிய அந்த போக்கு கண்டிக்கத்தக்கது. அதுபோன்ற மக்களுக்கு தகவல்களை சரியான வகையில் கொடுக்காத ஊடகங்களை தடை செய்ய வேண்டும். அதற்குள்ள சட்டங்களை கொண்டு வந்தாக வேண்டும். இந்த ஊடகங்களை வைத்து தான் தமிழக மக்களை திராவிட கட்சிகள் ஏமாற்றி வருகிறார்கள். அதை சரி செய்ய வேண்டும். அப்போ தான் 2026இல் பாஜக ஆட்சிக்கு வர முடியுன்ற விஷயத்தை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.